எல்லாமே கிண்டு போ. அதான் காலி.
இதை கொஞ்சம் கால் எடுங்க. இந்த மாதிரி எடுக்கணும். இவ்வளோ க்ளோஸில் இவ்வளோ இதில் அந்த அடுப்பு கொளுத்தி விடுறது எல்லாத்தையும் எடுத்து நான் காமிச்சு விட்றேன்.
ஐயா ஐயாயிரம் ரூபா கொடுக்கறத வந்து மூவாயிரமும் மட்டும்.
கோயிலுக்கு
எப்படியா இருந்தாலும் இங்கதான் இருக்கணும்.
ஆ
ஆமா, இப்ப நீ ஓட்டுறியா?
கோயிலுக்கு ஆ
எப்படியா இருந்தாலும் இங்கதான் இருக்கணும். ஆமா, இப்ப நீ ஓட்டுறியா?
ஏற்கனவே நான் போகிறேன், ஒன்றும் பார்த்தாங்க. ஏழாயிரத்துல போய் அன்னைக்கு இதுதான் கேவலமா இருக்கு.
நல்ல.
ஆ எடுத்துகிட்டு அப்படியே நில்லுங்க, நான் அங்கே போய்க்கிறேன்.
இல்ல கோயிலுக்கு.
ஓ, அப்படிதான் இருக்கு. ம், அப்படிதான் இருக்கு. என்ன இப்படி இருக்கு? அப்படிதான் கேவலமா இருக்கு.
ஆ எடுத்துகிட்டு அப்படியே நில்லுங்க, நான் அங்கே போய்க்கிறேன்.
நல்லா போட்டாங்களா? அதனால நாட்டு இருந்தால் தேவை. இன்னும் எங்கே பார்த்தாலும் பார்த்தாலும் ஒன்று வரட்டே முளைக்கவே இல்லை. முதல்ல நான் வேலையை பார்க்குற இடத்துல வந்து தோத பானை பானை எடுங்க. ஆ பானை. ஆ
உங்க எடுத்தா அவ்வளோ கிழக்கு?
இல்லை, உண்மைதான்.
ஏன்?
ஒரு சட்டியை பூதுங்க. பானையை சட்டி பானையை பூதுங்க.
சும்மா புழிஞ்சிட்டு புழிஞ்சிட்டு சும்மா சும்மா சும்மா.
ஏய் என்ன ஆ
ஆ ஆ ஆ போதும்.
ஓகேவா? சூளை எடுக்கணுமா?
ஆமாம், இருடா.
என்ன ஏய்
அவ வீட்டு நாய் வந்துருங்க, அதை கண்டுருக்காருங்க.
போதும்.
ம்.
உட்காந்து தட்டுங்களேன்.
போது போதுமா? ஆ
நான் உட்காந்து
ஆ
நான் வச்சு பார்த்துக்கண்ணே.
தட்டுங்க, தட்டுங்க சும்மா.
நான் தட்டட்டா?
ஆ
என்ன என்ன கொடுக்குறாவோ? காய் கொடுக்க வரோம் நாளைக்கு தட்டு.
ம்
எடுத்தாச்சா?
ம்
போகலாம்.
ம்
குமாரி போய் மண்ணை கட்டி விடுறோம் நாலு பேர்.
அதான் பத்தாயிரம்ல, பத்தாயிரம் அந்த கழுவு.
ஏங்க போன வருஷம் எங்களுக்கு கொடுக்கல மாமா. எனக்கு எனக்கு மூத்தாவுக்கும் கொடுக்கல, எனக்கு செல்லானும் கொடுக்கல.
ம்
ஏன்
எங்க ஒவ்வொரு பணம் இல்லை.
ஏய்யா
அதுக்கு என்ன பாடு இந்த மானம் மூணு மாதமா அது என்ன பாடுபட்டு முடிய விட மாட்டேங்குது.
ஆ ஓகே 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 வாங்க வாங்க.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் செம்போடை கிராமத்தில் இருந்துட்டு பேசுகிறேன். இந்த மண்பாண்டம் செய்திருந்தாங்க. இந்த ஆண்டு மின்னுக்கெல்லாம் மண்ணுக்கு ரொம்ப தடையாக இருந்துச்சு. அந்த மண் எடுக்கக்கூடிய தடையை இந்த அரசாங்கம் நீக்கிடுச்சு. அதனால் நல்ல முறையில் மண் எடுத்து கொண்டாந்து மண்பாண்டங்கள் செஞ்சிகிட்ருக்காங்க. இப்போ ஒரு வாரமாக நல்ல வெயில் இருக்குது, நல்ல மண்பாண்டங்கள் செய்கிறாங்க. மேலும் மேலும் இந்த அரசாங்கத்துக்கு நன்றி சொல்கிறேன், இந்த மண் எடுக்க அனுமதி கொடுத்ததுக்கு. மண்பாண்டங்கள்லாம் பானை, குடம், சட்டி இதெல்லாம் ஐம்பது ரூபாயில இருந்துட்டு மேலே போக போக ஒவ்வொரு பாத்திரங்களுக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா கூட பெருசு பொடிசு நல்ல முறையில் விற்கிறதுக்கு ஆவலாக எதிர்பார்த்துருக்காங்க. மான ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு பாக்கி நாளைக்கு வெயில் அடிச்சுன்னாக்கா நல்ல முறையில் செய்யணும்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
வேதாரண்யம் அடுத்த செம்போடை கிராமத்திலிருந்து பேசுகிறேன். சென்ற ஆண்டு மண் எடுப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை. இந்த ஆண்டு அனுமதி வழங்கி எங்களுக்கு மண் எடுப்பதற்கு மண் எடுப்பதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வெயில் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால மண்பாண்ட உற்பத்தி கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறது. மேலும் எங்கள் உற்பத்தியாக மண்பானைகள், மண் சட்டி, அகல் விளக்கு, அடுப்பு, பூந்தொட்டிகள் ஆகியவற்றை உற்பத்தி செய்து வெளி ஊர்களுக்கும் உள்ளூர்களுக்கும் விற்பனை செய்து வருகிறோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிள்ளோராஜ்.